Annamalai annamalai சொல்கிறாரு, அதிமுக அதிமுக இப்போ திமுக போயிட்டார்ல, திமுகவின் மாவட்ட செயலாளர் ஆகிட்டார் annamalai. அது எந்த மாவட்டம்? சென்னை மாவட்டம் தான் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ என்ன, இவங்களை விட்டார் திமுக, D M K files one files two விட்டார், admk பிடிச்சிக்கிட்டார். என்ன சொல்கிறாரு? admk bjp தொண்டர்கள் இல்லை என்றால் நீங்கள் வந்து எதிர்க்கட்சி தலைவராக வந்திருக்க முடியுமான்னு எடப்பாடியை கேட்குறாரு. நாங்கள் பூரா ஏன் திமுகவுக்கு போய் ஏன் வால் பிடிக்கிறீங்க, திமுகவோட ஏஜென்ட் ஆகிட்டீங்களேன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். அது எதுக்கும் பதில் சொல்கிறதில்ல. எடப்பாடியை பிடிக்கிறார். நீ ஆட்சிக்கு வந்திருக்க மு எதிர்கட்சியாக வந்திருக்க முடியுமா? எங்கள் கூட கூட்டணி செல்லணும். ஆமாம், நம்ம இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் ஓட்டு வாங்குறீங்க பெரிய இதில் வந்துட்டு. நான் என்ன கேட்குறேன், அதிமுகவில் உங்களுக்கெல்லாம் பேச தெரியாது, நான் ஒரு நடுநிலை மனுஷனாக இருந்து கேட்குறேன். அதே அதிமுக தொண்டர்கள் வேலை செய்யலைன்னா நீங்கள் ஜெயிச்சிங்கள நாலு சீட்டு, அந்த நாலு சீட்டை நீங்கள் ஜெயிச்சிருக்க முடியுமா? டெபாசிட் போயிருக்குமா இல்லையா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. அடுத்த எலெக்ஷன் வரப்போகுது இல்லை, திமுகவோட சேர்ந்துட்டீங்க, ரைட், நில்லுங்க. டெபாசிட் எப்படி வாங்குறீங்கன்னு நான் பார்க்குறேன். நீங்கள் அத்தனை தொகுதியிலையும் உங்களை டெபாசிட் இழக்க செய்யலைன்னா பத்து சன் பந்தயம் கட்டுங்க, திமுகவோட கூட்டணி வைங்க. annamalaiக்கு தான் சொல்கிறேன், திமுகவுடன் உங்கள் பதவியை காப்பாற்றுவதற்காக அவர்கள் சொல்லுகிற பொம்மை பொம்மை போல் ஆடிக்கொண்டிருக்கீங்கல்ல, மே அவங்க bjp மூத்த தலைவர் சொல்கிறபடி நான் சொல்கிறேன், bjp திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் உங்களை டெபாசிட்டு போக வைக்கலைன்னா அப்போ பேசுங்க. உங்களுக்கு யார் ஓட்டு போடுவாங்க? எல்லாம் உங்கள் ஓட் பேங்க்கே எங்களுக்கு தெரியும். உங்களை எப்படி டிப்பா டெபாசிட்டு போகிறது அளவுக்கு பாஜகவை தோற்கடிக்க போகிறது, நிச்சயம் தோற்கடிக்கப்படுவீர்கள் அப்படிங்க அதிமுகவுக்கே போயிட்டீங்க. அவங்களுக்கு பதில் சொல்ல தெரியாது. அதனால் annamalaiயை சொல்கிறேன், நாவடக்கம் தேவை. தப்பு பண்ணிட்டீங்க, கொஞ்ச நாளுக்கு அமைதியாக இருங்க. மக்கள் மறக்கலாம், மன்னிக்கலாம், ஆனால் உங்களுக்கு மக்கள் மன்றத்தில் என்றைக்குமே மன்னிப்பில்லை அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்வோம். அடுத்தது stalin இன்னொரு பொய்யை சொல்லியிருக்கார். முதல்ல ஜோக்கர் சார், அதுவும் பொய் தான். பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம், தொழில் தொடங்க ரொம்ப பாதுகாப்பான இடம் தமிழ்நாடாம். தொழில் தொடங்குறதுக்கு சிறந்த இடம் தமிழ்நாடாம். நீங்கள் மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தொழில் தொடங்குறவன் எதை எதை பார்ப்பான்னு உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஒரு தொழில் தொடங்குறவன் முதல்ல என்ன பார்ப்பான் தெரியுமா? ரோடு வசதி இருக்கா, அடிக்கடி எலக்ட்ரிசிட்டி கட் ஆகுமா, இந்த அந்த மாநிலத்தில் எலக்ட்ரிசிட்டி இருக்கும், ரோடெல்லாம் நல்லா இருக்கா, சீதோஷ்ண நிலை எப்படி இருக்கும், ரொம்ப ஐஸ் மாதிரி குளிரதா, வெயில் ரொம்ப ஹெவியாக. இப்போ டெல்லியிலலாம் வைக்க மாட்டான், ஏன்னா இங்கே நாற்பத்தெட்டு டிகிரி ஐம்பது டிகிரி போகும். புது தொழில் தொடங்குறோம் போக மாட்டான். ரொம்ப கூட்டம், டிராஃபிக்கெல்லாம் அதிகம் இருந்தால் அது இனிமேல்லாம் பெங்களூரில் தொழில் தொடங்க மாட்டாங்க, ஏன்னா டிராஃபிக் ஹெவி ஆயிடுச்சு. அதை பார்ப்பான். நல்ல சூழ்நிலை இருக்கா, இந்த லேபர், இந்த தொழிலாளர்லாம் ஸ்ட்ரைக் அப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இந்த கம்யூனிஸ்ட் இவங்கெல்லாம் பிரச்சனை பண்ணுறாங்களா அந்த மாநிலத்தில், இதெல்லாம் பார்ப்பான்.
கடைசி இன்னொன்று பார்ப்பான், அரசியல்வாதி லஞ்சம் வாங்குவானா, பெர்சன்டேஜ் கேட்பானா, இதெல்லாம் பார்த்துட்டு தான் வருவான். திமுக எப்போ வந்தாலுமே இந்த பொது தொழில் சொல்கிறாங்கல்ல, புதிய முதலீடு புதிய முதலீடு பூரா இவங்க கமிஷன் வாங்குவாங்க. இந்த ஹோண்டா ஹுண்டை பேட்டரி கட்டினாங்க, அப்போ சொல்லுவாங்க திமுக அவங்க உங்கள் குடும்பத்தை சேர்ந்த ஒரு மந்திரியாக இருந்தார், அவருக்கு ஒரு கார் அங்கே இது பண்ணால் ஆயிரம் ரூபாயோ என்னமோ கமிஷன் அப்படின்னு வச்சுருந்தாங்களாம் அப்போ அந்த இடத்த கொடுத்தது. இது மாதிரி உங்கள் குடும்பம் இந்த ஆட்சியில் இருப்பவர் இப்போ உங்கள் பூரா கமிஷன் ஒவ்வொருத்தர்கிட்டையும். அந்த மாதிரி கமிஷன் வாங்குறதுல இப்போ இப்போ உங்கள் பூரா எதுக்கு புதிய தொழில் தொடங்குறது? புதிய தொழில் தொடங்கினா வெளிநாட்டுக்கு ஏன் ஓடுறாங்க? இங்கே வந்து உலக முதலீட்டாளர்கள் மாநாடு ஏன் நடத்துகிறாங்க? பாவம் கமிஷன் ஒவ்வொருத்தனுக்கும். அந்த புறம்போக்கு நிலம் இதெல்லாம் இந்த விவசாய நிலத்தெல்லாம் அப்படியே அது பண்ணி ஆக்கிரமித்து கொடுத்து பர்சன்டேஜ் வாங்கிக்கிட்டு போயிடுவாங்க. பர்சன்டேஜ் வாங்குறதுல மன்னர்களாச்சே திமுகவும் stalin உம். அப்போ பாதுகாப்பான மாநிலம்னு எப்படி சொல்கிறீங்க? முதலீட்டாளர்கள் புது தொழில் தொடங்குவதற்கு பாதுகாப்பான மாநிலம் தமிழ்நாடுன்னு எப்படி சொல்கிறீங்க? சிறந்த இடம் தமிழ்நாடு எங்கே சொல்கிறீங்க? நீங்கள் வாங்குகிற கமிஷன், நீங்கள் வாங்குகிற இதெல்லாம் எத்தனை ஆயிரம் கோடி எத்தனை நூறு கோடிங்கிறதுக்கு பல கதைகள் இருக்குது stalin உக்கு சொல்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்றில் நீங்கள் வாங்கின இது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ப ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ஓடிட்டான் அந்த வந்தவன். ஐயோ அம்மா ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் எலக்ட்ரிசிட்டியை கட் பண்ணுறாங்கன்னு இது பண்ணாமல் ஓடிட்டாங்க. அதனால் இப்போ வந்து மறுபடியும் இதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ உலக அளவில் பெரிய அளவில் கமிஷன் வாங்கலான்னு ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கீங்க. இது தொழில் தொடங்குறதுக்கு பாதுகாப்பான சிறந்த இடம் தமிழ்நாடுன்னு நீங்கள் சொல்லிக்க வேண்டியது தான். தொழில் அமைச்சர் இருக்கான்ல, அவனை கூப்பிட்டு கேளுங்க, நீங்கள் வாங்கின சதவீதம் எவ்வளவு கமிஷன்னு. அதனால் stalin சொல்வது அப்பட்டமான பொய், நம்பாதீங்க. நிறைய பேர் நிறைய பெரிய கம்பெனிகள்லாம் இவங்க கேட்ட கமிஷனை பார்த்துட்டு தான் ஓடி இருக்கான் அப்படிங்கிறது தான் நமக்கு வந்த செய்தி.